எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எப்படி திமிரு பிடித்தவங்களாக இருந்தாலும் உங்கள் பேச்சை தட்ட மாட்டார்கள், உங்களிடம் வசியமாவார்கள். 11 நாட்கள் இதை செய்தாலே போதும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது வேணும்னே கணவன் மனைவிக்குள்ள நம்மக்கிட்ட நம்ம பேசுகிறதுக்கு கூட யோசிப்பாங்க சில பேர். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்குறது என்ன ஒரே ஒரு கொஷின் பார்த்தீங்கன்னா, அம்மா என் கணவர் வந்து என் பேச்சை கேட்குறதே இல்லைம்மா, அதை தட்டிடுறாரு, அவர் அதை கண்டுக்கிறதே கிடையாது, அவங்க அக்கா தங்கச்சி அவங்களுடைய அம்மா இந்த மாதிரி அவங்க கூட பேசிக்கிறாங்களே தவிர என் கூட பேசுறது கிடையாது அப்படின்றது ஒரு விஷயம். அடுத்தது தொழில் வேலை செய்கிற இடத்துல யாராவது உங்களை ரொம்ப டென்ஷன் படுத்துகிறாங்க, பெரிய ஆளாக இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப டென்ஷன் படுத்துகிறாங்க, அவங்க வந்து உங்களை எகுத்தே கேள்வி கேட்காத அளவுக்கு, என்னென்னா நம்ம ஒன்றும் அவங்கள வந்து நோகடிக்க போகிறது கிடையாது, அவங்களுக்கு எதுவும் செய்வினை செய்ய போகிறது கிடையாது, எதுவுமே நம்ம செய்ய போகிறது கிடையாது. இது எளிமையான ஒரு தாந்திரிகம். நீங்கள் வீட்லேயே இதை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல நற்பலன்களை இது கொடுக்கும். இப்போ யாராக இருந்தாலும் வச்சுக்கோங்க, உங்கள் பிள்ளைகளாக இருக்கட்டும், இல்லை உங்கள் சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், இல்லை என் அக்கா இந்த மாதிரி எனக்கு என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, என் தங்கச்சி நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறா, என் பிள்ளை என்னுடைய பேச்சை கேட்க மாட்டேறா, யார் வேணாலும் இருக்கட்டுங்க. அதே ஒரு விஷயம், நீங்கள் இப்போ போகிறீங்க, ஒரு வேலையாக போகிறீங்க, அவங்க நம்ம உங்கள் பேச்சை கேட்டுட்டு அந்த விஷயத்தை நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துடணும் அப்படின்னு நீங்கள் முழுவதுமாக நம்புறீங்கன்னா இதை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் யாரை வேணாலும் நீங்கள் அந்த இடத்துல என்னுடைய பேர் மட்டும் என்னை மட்டும்தான் அவங்க வந்து பேசணும், என்கிட்ட என் நல்லா பேசணும் அப்படின்றது நீங்கள் மனசில் வச்சுருந்தீங்கன்னா இதை நீங்கள் இதுக்கு வந்து நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும், தீட்டு திடுக்கு அப்படிலாம் எதுவும் கிடையாது. சாதாரணமாக நீங்கள் வந்து யார் வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். இப்போ வந்து வேற்று மதத்தினர் கூட இதை நீங்கள் செய்யலாம். நாம் அகல் விளக்கு ஏற்றி பூவெல்லாம் வச்சுருக்கோமே நீங்கள் நினைக்காதீங்க. மெழுகுவர்த்தி ஏற்றி கூட இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சுத்தமான மனசோட எனக்கு வந்து யாரையும் நீ வீணாக போயிடணும், நான் வீணாக போயிடணும், நான் அவங்களாம் இப்படி இருக்கக்கூடாது அப்படிலாம் நம்ம செய்ய போகிறது கிடையாது. ஒன்லி நம்ம அவங்கக்கிட்ட, அவங்க வந்து என்கிட்ட வசியமாகணும், என்கிட்ட பேசணும். 4 நாள் இப்போ ஒரு குடும்பமே எடுத்துக்குவோமே, கணவன் மனைவி இருந்தால் 2 பேருக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் சாயங்காலத்துக்குள்ளே சண்டை முடிஞ்சிடணும். அந்த சண்டை நீண்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. எப்பவுமே ஒரு பிரச்சனைன்னா அன்னைக்கு பொழுதுக்குள்ளே அது முடிஞ்சிடணும், பெரிய பிரச்சனையெல்லாம் ஆகக்கூடாது. இப்போ நான் இப்போ வீடியோவில் காமிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிஞ்சி இலை.
இது எல்லாருக்குமே தெரியும். இந்த பிரிஞ்சி இலையை பற்றி நிறைய வீடியோஸ் இருக்குது. ஆனால் நம்ம ஒரு எண்கள் அதில் எழுத போகிறோம். அந்த எண்களை எந்த மாதிரி உச்சரித்து எழுதணுன்றது தான் அதில் ஐதீகமே இருக்குது. அந்த ஏஞ்சல் பிரபஞ்ச எண்கள், தேவதை எண்கள், ஏஞ்சல் எண்கள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த எண்களுக்கு ஒரு சில எண்களுக்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை நிறைய இருக்குது. அதற்கான வீடியோவும் நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு போடுறேன். பணத்தை ஈர்க்கும் தன்மை உள்ள வீடியோஸும் அந்த நம்பர்ஸும் இருக்குது, ஏஞ்சல் எண்கள்னு சொல்லிட்டு. நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்களுக்கு நல்ல பயனாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதை செஞ்சால் தான் நம்மளுக்கு தெரியும். எப்படியாவது அந்த பணத்தை நம்ம ரெக்கவரி பண்ணிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் நேற்று போட்ட வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மனசு முழுவதும் அதில் வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இது எந்த நேரத்தில் செய்யலாமா? இது வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இப்போ நீங்கள் கணவன் மனைவி இருக்கிறீங்க. இப்போ கணவருக்கு இது தெரிஞ்சால் தவறு இல்லையா? தெரியக்கூடாது. அதுதான் அதில் முக்கியம். நான் வந்து இதை நான் செஞ்சேன், உங்களுக்காக இதை நான் பண்ணேங்க, அதனால தாங்க நீங்கள் என்கிட்ட இந்த மாதிரி இருக்கிறீங்கன்னு சொல்லவே கூடாது. எக்காரணம் கொண்டும் எந்த விஷயமா இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சிறு, நான் ரொம்ப உங்களை அதுக்காக வந்து எதையுமே சொல்லாதீங்க, மறைச்சிருங்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி நீங்கள் கணவர்கிட்ட சொல்லாமல் பிள்ளைங்க கிட்ட சொல்லாதீங்க நான் இந்த விஷயத்தை செய்கிறேன்னு. இப்போ இரவு நேரத்துலையோ இல்லை அவங்க இல்லாத நேரத்தில் கூட செய்யலாம். இதுக்கு டைமிங்லாம் கிடையாது. எப்போ நினைக்கிறீங்களோ, இப்போ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்க்குறீங்கன்னா கூட இப்போவே உட்காந்து இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா, அதுவும் தொடர்ந்து நீங்கள் 11 நாள் இடைவிடாமல் செய்யணும். அந்த 11 நாள் இது வந்து பிரிஞ்சி இலை என்பது நம்மளுக்கு ரொம்ப விலை கம்மி தான். 10 ரூபாய் கேட்டிங்கன்னா கூட நல்ல ஒரு கவர் நிறைய கொடுப்பாங்க. அந்த இலையை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து, இப்போ நான் வந்து ஒரு பெரிய இலையாக தான் நான் இதை தேர்ந்தெடுத்து நான் அதை எழுதணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கும் அதில் ஒரு சின்ன ஒரு மொனை உடையிறது, அந்த ஓட்டை அதெல்லாம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. நான் இப்போ எடுக்கிற இலை வந்து சாதாரணமாக பெருசாக இருக்கட்டும், எழுதி காட்டினா வீடியோவுக்கு தெரியும்னு ஒரு சிறு ஓட்டை தான் இருக்குது. அதில் மற்றதெல்லாம் சின்ன சின்ன இலைங்களாக இருக்குது. அதனால் அதை எழுதி காட்டினா உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியாதேன்றதுக்காக கொஞ்சம் பெரிய இலையாக தான் நான் எடுத்துருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி பார்க்கும் போதே கேட்டு வாங்கும் பொழுதே நல்ல இலைகளாக, சில பேர் வந்து கடைங்களில் வாசல்லே அந்த ஒரு பெரிய மூட்டை மாதிரி வச்சு அதில் வச்சுருப்பாங்க அந்த இலைகளை. நம்மளே கூட பொறுக்கி எடுத்துகிட்டு வரலாம். அந்த மாதிரி நல்ல இலைகளாக மொனை நுணுங்காத இலைகளாக பார்த்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கின்னு 11 நாளைக்கு. அடுத்தது என்னென்னா, சிகப்பு கலர் பென்னு தான் இதுக்கு வேணும். சிகப்பு கலர் பென்னு எப்படி நம்ம திருத்தம் செய்வதற்கு சிகப்பு கலர் பென்னு யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் என் மனைவி வந்து என் பேச்சை கேட்க மாட்றாங்க, என் மனைவி என்கிட்ட பணிவாக இருக்கணும். நீங்கள் இப்போ வெளியில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு மெழுகுவர்த்தியை வாங்குங்க, அங்கே ஒரு இலையை வாங்குங்க. என் மனைவி இந்த மாதிரி என் சொல் பேச்சு கேட்கணும்னு மனசார வேண்டிக்கோங்க. இப்போ நான் எழுதுறது வந்து அவங்களோட பெயர், நான் வந்து பெயர்னு மட்டும் எழுதியிருக்கேன். ஆனால் பெயர் எழுதணும்னு சொல்ல, பெயர்ன்ற எழுத்தை எழுதாமல் அவங்களோட பெயர் என்ன சொல்லி கூப்பிடுவீங்களோ அதை எழுதுனா போதும். ஓகேங்களா? நான் எழுதி காட்டுறது வந்து பெயர்னு எழுதியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்காரோட பேரோ இல்லை மனைவி பேரோ எழுதி அதுக்கு கீழே ஒரு நம்பர் எழுத போகிறோம். அந்த நம்பரை வந்து எந்த மாதிரி எழுதணுன்றது தான் அதில் ஐதீகமே இருக்குது. இந்த ரெட்டு கலர் பென்னு கண்டிப்பாக நமக்கு வேணும். நீங்கள் வந்து வீட்டில் ரெட்டு கலர் பென்னு, பச்சை கலர் பென்னு இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. இது சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரே ஒரு கோடி செலவு பண்ண அது எனக்கு பலிக்கலை, ஆனால் ஒரு ரூபா செலவு பண்ண அது எனக்கு பலிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இது. இதில் என்ன நம்பருன்னு பார்த்தீங்கன்னா 3314742. இப்போ 33 14 74 2 இந்த நம்பரை நல்லா ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு கூட எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் மனசார, ஏன்னா அவ்வளோ மன வேதனையில் இருப்பீங்க, அவங்க நம்மகிட்ட பேசலையே, அவங்க நம்மகிட்ட பேசாமல் இருக்கிறாங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக. உங்கள் நண்பர் நண்பி யார் வேணாலும் எடுத்துக்கலாம், நல்லா பழகிட்டு இருந்தாங்களே, திடீர்னு இப்படி மனசு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, யாரோ அவங்க மனசை கலைச்சி விட்டாங்க, யாரோ ஏதோ சொல்லிட்டாங்க, ஆனால் அதை கேட்டுக்கிட்டு அவர் என்கிட்ட பேசாமல் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. இதை எப்பவுமே கெட்ட ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தாமல் நல்ல ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும்ப்பா. என்னோடய பெண் பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் கேட்குறீங்க, அம்மா என் கணவர் இந்த மாதிரி பண்ணுறா. 3314 நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா அந்த நம்பரு. அந்த நம்பரை வந்து திருப்பி நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் போடுறேன் அந்த நம்பரை, நீங்கள் எடுத்து குறித்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எழுதி ஃபுல்லும் எரிச்சிருங்க அந்த இலையை. அந்த இலை என்ன பண்ணும், அதுக்கு தான் நான் அந்த விளக்கு ஏற்றி வச்சதும் அதுக்கு தான். நீங்கள் மெழுகு ஏற்றி வச்சாலும் அது உங்களுடைய விருப்பம். எனக்கு தெரிஞ்ச அகல் விளக்காக இருந்தால் இரட்டிப்பு பலன். அந்த அகல் விளக்கு எங்கெங்கெல்லாம் எரியுதோ, நீங்கள் என்ன வேண்டி அதை செய்கிறீங்களோ அது இரட்டிப்பு பலன். இப்போ இந்த பிரிஞ்சி இலை, இந்த சிகப்பு கலர் பெண்ணை அந்த நம்பர் எழுதும் போது வசி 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 அவர் பேரை சொல்லி, யார் அவங்க ஒய்ஃபாக இருந்தால் ஒய்ஃபு பேர், பிள்ளையாக இருந்தால் பிள்ளை பேர், கணவராக இருந்தால் கணவர் பெயர் சொல்லிக்கிட்டே அந்த நம்பரை நீங்கள் எழுதணும். அதில் தான் சூட்சமம் இருக்குது. இது வந்து 11 நாளைக்கு ஒரு ஒரு நாளும் எரித்த பின்னாடி இந்த சாம்பல் இருக்கு இல்லைங்களா, ஆறின பிறகு எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுடைய இப்போ நம்ம நீங்கள் அவங்க அவர் கூடயே படுக்கிறீங்க, இல்லை அவர் கூட பக்கத்தில் இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து வாசலில் போயிட்டு அதை ஊதி விட்டுருங்க. அப்படியே அது பறந்துடும் காற்றுல. நம்மளுடைய இல்லை மொட்டை மாடியில் போய் கூட அதை ஊதி விட்டுருங்க. இது காற்றோடு கலந்து அந்த நம்பராகப்பட்டது கண்டிப்பாக சொல்கிறேங்க, அவங்க தானாக வந்து உங்ககிட்ட பேச வருவாங்க. ஒரு 3 நாளே உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் 11 நாள் இதை செஞ்சு எரிக்கும் பொழுது நிச்சயம் நல்ல ஒரு பலனை அடைவீங்க. நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.